Ruth 3:18. என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். ரூத்தின் சரித்திரம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சதுதான். இந்த குறிப்பிட்ட பகுதியில் தன்னுடைய மாமியார் சொன்ன ஒரு விஷயத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க அப்படியே செஞ்சிருப்பாங்க. ரூத் நினச்ச மாதிரி இல்லை அவங்க மாமியார் நினச்ச மாதிரி அவங்க வாழ்க்கையில் உடனே எதுவுமே நடக்கல. ஆனால் போவாஸ் ரூத்திடத்துல சில வாக்குறுதிகளை கொடுத்து திரும்பவும் தன்னுடைய மாமியார் இடத்திற்கு அவங்க அனுப்பப்படுறாங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது ரூத்திடத்துல போவாஸ் சொன்ன ஒரு வாக்குறுதி இருக்கு. ஆனால் அவங்க வாழ்க்கையை பார்க்கும்போது ஒரு ஏமாற்றம் மாதிரி தான் அவங்க மாமியார் இடத்துல வராங்க. இதே மாதிரி நம்மளுடைய கைகளில், நம்மளுடைய இருதயத்தில், நம்மளுடைய டயரியில் ஏசப்பா சொன்ன அநேக வாக்குத்தத்தங்கள் இருக்குது. ஆனால் நம்ம வாழ்க்கையை பார்த்தோன்னா அதே நிலைமையில தான் இருக்குது. அடுத்த அதிகாரத்திலேயே பார்க்கும்போது போவாஸ் அதற்கான முயற்சியை எடுக்கிறாங்க. ஆமாங்க, ஏசப்பா நமக்கு வாக்குத்தத்தத்தை தந்துட்டு அப்படியே சும்மா எல்லாம் இல்லை, நமக்காக அவங்க ப்ராசஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏசப்பா உங்களுக்கு சொன்ன அனைத்து வாக்குத்தத்தங்களும் கண்டிப்பாக நிறைவேறும். அதற்கான ப்ராசஸ் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த நாளில் ஏசப்பா உங்களை உற்சாகப்படுத்தும்படி சொல்கிறாங்க. நான் சொன்னதை உன் வாழ்க்கையில செய்து முடிக்கும் மட்டும் நான் இளைப்படைய மாட்டேன். நான் அப்படியே அமைதியெல்லாம் இருக்கல மகளே, மகனே, உனக்காக நான் காரியங்களை நடப்பித்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் உனக்கு அது இப்போ தெரியலை, ஒரு நாள் தெரிய வரும். கொஞ்சம் பொறுமையாயிருன்னு ஏசப்பா உங்களுக்கு சொல்கிறாங்க. நான் பொறுமையாக இருந்து பொறுமையாக இருந்து என் வாழ்க்கையில் நான் எதையுமே பார்க்கல, ஏசப்பா எனக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கிறதே எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நான் உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறேன், என்னத்தை பார்த்தேன், வேணாங்க அப்படி நம்ம சொல்லக்கூடாது. நம்ம செஞ்ச பாவங்களுக்கு நம்ம மறிச்சு போயிருந்தா கண்டிப்பாக நரகத்துக்கு தான் போயிருப்போம். அந்த நரகத்திலிருந்து தப்பு வச்சு இவ்வளோ நாள் நம்மளை இந்த உலகத்தில் வாழ வச்சு நம்மளை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாய் நம்மளை மாற்றி கொண்டிருக்கிறார். இந்த உலகத்திலையும் உங்களுக்கு சொன்னது எல்லாமே ஏசப்பா நிறைவேற்றுவாங்கங்க. அதுக்கான ஒரு டைம் இருக்கு. அந்த டைம்ல அது நடக்கும்போது மகிமையா இருக்கும். இன்னைக்கு நடந்துரும், நாளைக்கு நடந்துரும். எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போயிருக்கிற இருதயங்களை கர்த்தர் இந்த நாளில் தேற்றுகிறார்.
இத்தனை வருஷம் இத்தனை நாட்கள் எனக்காக நீ பொறுமையாக இருந்தேல்ல, என் அப்பா எனக்கு செய்வாங்கன்னு காத்திருந்தேல்ல, இன்னும் கொஞ்ச நாட்கள் தான். நாட்கள் போக போக என் வாழ்க்கையில் இது நடக்கவே செய்யாது அப்படின்னு நினைக்காத. நாட்கள் போக போக நான் க்ளோஸராக வந்துட்டுருக்கிறேன். என் அப்பா எனக்கு வைத்திருக்கிற ஆசிர்வாதங்களை தேடி அதை நோக்கி நான் போயிட்டுருக்கிறேன். I am going closer அப்படின்னு நினைங்க. காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். கிருபை வேணும்னு நினைக்கிறவங்க, ஏசப்பா என்னால் முடியல, எனக்கு கிருபை தாங்க, உங்கள் வார்த்தையை நம்பி இன்னும் ஓட எனக்கு பலன் தாங்கன்னு கேளுங்க. அதுக்கேற்ற கிருபைகளை ஏசப்பா அளவில்லாமல் உங்கள் மேலே தராங்க. தைரியமாக சொல்லுங்க, என் அப்பா சொன்னதை என் அப்பா எனக்கு நிறைவேற்றுவார். நிறைவேற அளவும் நான் காத்திருப்பேன். என் அப்பா இளைப்படைய மாட்டார். எனக்காக என் அப்பா காரியங்களை நடப்பித்து கொண்டுதான் இருக்கிறார். ஆமேன். Have a blessed day. God bless you. காத்திரு நீ காத்திரு, பொறுத்திரு கொஞ்சம் பொறுத்திரு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, காரியம் வாய்க்கும். சொல்றீங்களா? காத்திருப்பேன் காத்திருப்பேன், பொறுத்திருப்பேன் அமர்ந்திருப்பேன், அவர் மேல் நம்பிக்கை வைப்பேன், காரியம் வாய்க்கும்.